எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, T N P S C group four சிலபஸில் கவர் ஆகக்கூடிய ஃபஸ்ட்டு யூனிட்டில் இலக்கணம் அப்படின்றது இருக்குது. ஓகேவா? இதில் மயங்கோலி சொற்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ல ல ல இந்த ரெண்டு ந ரெண்டு ர. ஓகேவா? இந்த இதை வந்து பார்த்தோன்னா சிலபஸில் வந்து கொடுத்துருக்காங்க. இது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் கவர் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நியூ புக்கில் சிக்ஸ்த்து டேம் டூவில் வந்து கவர் ஆகும். அதுமாதிரி ஓல்டு புக்கில் நைன்த்தில் டேம் ஒன்னில் வந்து மொழித்திறன் பயிற்சியில் கவர் ஆகும். ஓகேவா? இது ரெண்டுத்தையும் இந்த ஒரு வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது மாதிரி டிஎன்பிஎஸ்சி சிலபஸில் ஒவ்வொரு தலைப்பையும் நம்ம எடுத்து கம்பைல் பண்ணி ஒரு ஒரு வீடியோவாக நம்ம அப்லோட் பண்ண போகிறோம். இதுக்கு முன்னாடி பிரித்து எழுதல், சேர்த்து எழுதலாம் இருக்குது. அதை ஏன் நான் அப்லோட் பண்ணாமல் டேரெக்டாக இதை வந்து அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தோம்னா, அது வந்து நம்ம பெருசாக படிக்கிறதுக்கு எதுவும் இருக்காது. ஓகேவா? அதுலேயும் கஷ்டமானது சில பிரித்து எழுத்துக்கள்லாம் இருக்குது. பட் ஆனால் அதை மட்டும் நம்ம தனித்தனியாக எடுத்து வச்சு நான் கடைசியாக வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். முக்கியமான டாபிக் இதுதான். ஓகேவா? அதுமாதிரி சந்திப்பிலே அப்படிங்கிறது ரொம்ப பெரிய டாபிக். அதில் அதில் நிறையா மிஸ்டேக் வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நம்ம தனியாக எடுத்து வீடியோ வந்து போடுவோம். ஃபஸ்ட்டு நம்ம இலக்கணத்தில் இதை மயங்கொலி சொற்களை ஃபஸ்ட்டு டாப்பிக்காக நம்ம ஆரம்பிக்கலாம். அடுத்த வீடியோவில் இன எழுத்து, சுட்டெழுத்து, வினா எழுத்துன்னு ஒரு ஒரு வீடியோவாக நம்ம வந்து அப்லோட் பண்ணுவோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு சிக்ஸ்த்து டேம் டூ மயங்கொலி சொற்களை வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு மனம் மனம். ஓகேவா? இது ரெண்டுத்தையும் நம்ம உச்சரிக்கும் பொழுது ஒரே மாதிரி தான் உச்சரிக்கிறோம். பட் ஆனால் அதுக்கான பொருள் அப்படிங்கிறது நிறையா வந்து வேறுபாடு வந்து இருக்குது. அதை தான் இந்த வரியில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து மயங்கொலி சொற்களை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக எட்டு வந்து இருக்குது. ஓகேவா? தமிழில் ம மயங்கொலி சொற்கள் மொத்தம் எத்தனை அப்படின்னா எட்டு, மூணு ந, மூணு ல, ரெண்டு ர. ஓகேவா? மொத்தமாக எட்டு வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த மூணு ந இதுக்கான வேறுபாடுகள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மூணு சொல்லினேன். நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தோடைய நடுப்பகுதியை தொடுறதுனால நகரம் வந்து பிரிக்குது. ஓகேவா? நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தோடைய நடுப்பகுதியை வந்து தொடுறதுனால நகரம் வந்து பிரிக்கிறது. ஓகேவா? அடுத்து இரண்டு சொல்லி நான் பொறுத்த வரைக்கும் நாவின் நுனி மேல்வாய் அன்னத்தின் முன்பகுதியை தொடுவதால் நகரம் பிரிக்கிறது. மேல்வாய் அன்னத்துடைய முன்பகுதினா இரண்டு சொல்லின, மேல்வாய் அன்னத்தின் நடுப்பகுதினா மூணு சொல்லின. ஓகேவா? நாவின் நுனி மேல்வாய் பண்ணின் அடிப்பகுதியை தொடுவதால் நகரம் பிரிக்கிறது. இது வந்து பார்த்தீங்கன்னா பல்லு அப்படின்னு வரும். ஓகேவா? மற்றதெல்லாம் அன்னம்னு வரும். இதோடைய பல்லின் அடிப்பகுதி அப்படின்னா இந்த ந வரும். ஓகேவா? த தன்னகரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ந. ஓகேவா? மூணு சொல்லி ந பொறுத்த வரைக்கும் அன்னத்தின் நடுப்பகுதி, இரண்டு சொல்லி பொறுத்த வரைக்கும் அன்னத்தின் முன்பகுதி, இந்த ந தன்னகரத்தை பொறுத்த வரைக்கும் பல்லின் அடிப்பகுதி, பல்லுடைய அடிப்பகுதி. ஓகே. அடுத்து இணை எழுத்துக்களை பற்றி சொல்லியிருக்காங்க. இட்டு இன்னும் ஒரு இணை எழுத்து, இத்து இந்து ஒரு இணை எழுத்து, இரு இன்னும் இணை எழுத்துக்கள்.
ந ந இடம்பெறும் வகைகள், சொற்களில் ந ந இடம்பெறும் வகைகள். இதில் பொறுத்த வரைக்கும் ட என்னும் எழுத்துக்கு முன் வந்து எப்போதும் இன்னு தான் வருமா, அதாவது இணை எழுத்தை பற்றி கொடுத்துருக்காங்க. அதாவது கண்டம், வண்டி, நண்டு அப்படின்னு இந்த ட வரிகள் வந்து இருக்கு இல்லையா, அதுக்கு முன்னாடி எப்போவுமே இன்னு வந்து வரும் அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அடுத்து ர என்னும் எழுத்துக்கு முன்னாடி எப்போவுமே இன்னு வந்து வருமா. மன்றம், நன்றி, கன்று, அதாவது ரேக்கு முன்னாடி இன்னு வந்து வருது இல்லையா, அதை தான் இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து இந்த இன எழுத்துக்களை கொண்டு டகரத்தை அடுத்து வரும் நகரம் டன்னகரம், அதாவது மூணு சுழின அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, தமிழில் அதை வந்து டன்னகரம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா டகரத்தை அடுத்து வந்து வர்றதுனால இது வந்து டன்னகரம் அப்படின்றதாலும், அதுமாரி தகரத்தை அடுத்து வர்றதுனால தகரத்தை அடுத்து வர்றதுனால தன்னகரம் அப்படின்னும், அடுத்து ரகரத்தை அடுத்து வரக்கூடிய ந அப்படின்றதுனால ரன்னகரம் அப்படின்னும் இது வந்து அழைக்கப்படுதான். ஓகேவா? நகரம் வர வேண்டிய இடத்தில் நகரம் எழுதப்படுமானால் பொருள் வந்து மாறுபடும். ஓகேவா? இதுக்கான எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்மளுக்கு எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் ரொம்ப முக்கியம். ஓகேவா? வானம், வானம் இந்த மூணு சுழி ந வந்துச்சு அப்படின்னா, அதாவது டன்னகரம் வந்துச்சு அப்படின்னா அது வந்து வெடி அப்படின்னு வரும். ஓகேவா? இரண்டு சுழி ந, அதாவது ரன்னகரம். ஓகேவா? இரண்டு சுழி ந என்ன சொல்லுவாங்க, ரன்னகரம் வந்துச்சு அப்படின்னா இது வந்து ஆகாயம். இந்த ந வந்துச்சுன்னா வெடி, இது வந்து ஆகாயம் அப்படின்றது பொருள்படும். ஒரு நேல பொருள் வந்து வேறுபடும். இந்த பனி அப்படின்றது வேலை, இந்த பனி வந்து குளிர்ச்சி. ஓகேவா? அடுத்து மூணு லேக்கான டிஃப்ரெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு ல, இதை பொறுத்த வரைக்கும் நாவின் இரு பக்கங்கள் தடித்து மேல் பற்களின் அடியை தொடுவதால் லகரம் தோன்றுகிறது. மேல் பற்களுடைய அடியை தொடுவதனால லகரம் இந்த ல வந்து தொடுகிறது. நாவின் இரு பக்கம் தடித்து மேல் அன்னத்துடைய நடுப்பகுதியை தொடுவதால் லகரம் தோன்றுகிறது. இதனை பொது லகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ந போல இருப்பதனால நகர லகரம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த லா பொறுத்த வரைக்கும் பொது லகரம் அப்படின்னு அழைக்கப்படுது. இது ந மாதிரி இருக்கு இல்லையா, இரண்டு சொல்லி ந மாதிரி இருக்கு, ரன்னகரம் மாதிரி இருக்கிறதுனால இது வந்து நகர லகரம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஓகே, அடுத்து இந்த லேப் பொறுத்த வரைக்கும் மேல் பற்களின் அடியை, மேல் பற்களுடைய அடியை வந்து தொடுவதனால லகரம் தோன்றுகிறது. இது வே மாதிரி இருக்கிறதுனால, இது பார்க்கறதுக்கு வே மாதிரி இருக்கிறதுனால வகர லகரம். இது லே ந மாதிரி இருக்கிறதுனால நகர லகரம். இது பொது நகரம் அப்படின்னு கூட, சாரி பொது லகரம் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது மேல் அன்னத்தின் நடுப்பகுதி, மேல் அன்னத்தோடைய நடுப்பகுதியை வந்து தொடும். லேவும் அதே மாதிரி தான் ஒரே இடத்துல தான் வந்து தொடும். நாவின் நுனி மேல் நோக்கி வளைந்து வருடுவதால் லகரம் தோன்றுகிறது.
லகரமும் ழகரமும் ஒரே இடத்தில் ஒலிக்கப்படும். ழ தமிழுக்கே சிறப்பானது, எனவே இதனை சிறப்பு ழகரம் என்று அழைக்கிறோம். ழ வந்து தமிழுக்கே சிறப்பானது அப்படிங்கிறதுனால இது சிறப்பு ழகரம் அப்படின்று அழைக்கிறோம். இது மே போல இருக்கிறதுனால மகர ழகரம் அப்படின்னும் அழைக்கப்படுகிறது. ஓகேவா? இது மே மாதிரி இருக்கிறதுனால மகர ழகரம் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. ழ வந்து தமிழுக்கே சிறப்பானதுனால சிறப்பு ழகரம் அப்படின்ற மாதிரி அழைக்கப்படுகிறது. இதில் முக்கியமானது இந்த லகரமும் லகரமும் ஒரே இடத்துல வந்து ஒலிக்கும். ஆனால் இது மேல் நோக்கி வளைந்து வருடும். ஓகேவா? மேல் நோக்கி வளைந்து வருறதுனால இந்த ழ வந்து தோன்றுகிறது. ஓகேவா? இது மூணுத்துக்கான எக்ஸாம்பிள் வந்து கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு விலை. விலை அப்படின்றது பொருளின் மதிப்பு, விலை அப்படின்றது உண்டாக்குதல், விலை அப்படின்றது விரும்பு அப்படின்னு அர்த்தம். இது வந்து விரும்பு, இது வந்து உண்டாக்குதல். ஓகேவா? விளைச்சல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? இப்போ விலை அப்படின்றது பொருளின் மதிப்பு. ஓகேவா? அடுத்து இலை அப்படின்றது செடியின் இலை, செடியோடைய இலையை வந்து சொல்லக்கூடியது. இலை அப்படின்றது மெலிந்து போதல், அது இழைச்சி போ இழைச்சி போயிட்டாண்டா அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. அடுத்து இலை அப்படின்றது நூல் இலை. ஓகே. அடுத்து ர ர இந்த ர ரெண்டுத்துக்கான டிஃப்ரெண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. நாவின் நுனி மேல் அன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருவதால் ரகரம் தோன்றுகிறது. நாவின் நுனி மேல் அன்னத்தின் முதல் பகுதியை தொட்டு வருவதனால ரகரம் வந்து தோன்றுகிறது. இது இடையின எழுத்து அப்படின்றதுனால இடையின ரகரம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. எரள வரல அப்படின்ற அந்த இடையின எழுத்துல வந்து ர இந்த ர வந்து இருக்கிறதுனால இடையின ரகரம் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இது நாவின் நுனி மேலெண்ணத்துடைய முதல் பகுதியை வந்து தொட்டு வருவதால் ரகரம் வந்து தோன்றுகிறது. நாவின் நுனி மேல் அன்னத்தின் மையத்தை மையப்பகுதியை உரசுவதால், நாவின் நுனி மேல் அன்னத்தின் மையப்பகுதியை உரசுவதால் ரகரம் தோன்றுகிறது. இது வல்லின எழுத்து அப்படின்றதுனால கசடதபர அப்படின்ற அந்த வல்லின எழுத்துல அந்த ர இருக்கிறதுனால வல்லின ரகரம் அப்படின்ற மாதிரி அழைக்கப்படுகிறது. இது நாவின் நுனி மேல் அன்னத்தின் மையப்பகுதியை உரசுவதால், மேல் அன்னத்துடைய மையப்பகுதியில் உரசுவதனால ரகரம் தோன்றுகிறது. இது வல்லின எழுத்து அப்படின்றதுனால வல்லின ரகரம் அப்படின்னும் அழைக்கப்படுது. ஓகேவா? இதுக்கான எடுத்துக்காட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஏரி ஏரி. ஓகேவா? இந்த ஏரி வந்து பார்த்தோன்னா நீர்நிலை, இந்த ஏரி அப்படின்றது மேலே ஏறி போகிறது அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. கூரை கூரை. ஓகேவா? இந்த கூரையை பொறுத்த வரைக்கும் வீட்டோடைய வீட்டின் கூரை. ஓகேவா? வீட்டில் மேலே போடக்கூடிய கூரை. இந்த கூரைக்கான பொருள் வந்து பார்த்தோன்னா புடவை அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? இதோட சிக்ஸ்த்து டேம் டூவில் இருக்கக்கூடிய மயங்கொலி சொற்கள் வந்து முடிஞ்சிருச்சு. அடுத்து நைன்த்து ஓல்டு தமிழில் டேம் ஒன்னில் வந்து மொழித்திறன் பயிற்சியில் மயங்கொலி சொற்களுக்கான சில எடுத்துக்காட்டுகள் வந்து இருக்கும். அதை வந்து நம்ம பார்க்கலாம்.
அடுத்து நைன்த்து ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய மயங்கோலி சொற்கள். ஃபஸ்ட்டு அரை, அரை. இந்த அரை அப்படின்றது பாதி, அதாவது ஒன்றில் பாதி அப்படின்றது அரைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த அறையை குறிக்கக்கூடியது தான் இது. இந்த அறை அப்படிங்கிறது கட்டட பகுதி, அதாவது ரூம்னு சொல்லுவோம் இல்லையா, வீட்டில் ஒரு ரூம்னு ஒன்று இருக்கும், அந்த இது விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா அறைன்னு சொல்லுவோம், அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. அடுத்து உரை, உரை, உரை அப்படின்றது சொல், அந்த உரை உரைக்கிறது. ஓகேவா? அடுத்து இந்த உரை அப்படின்றது தலையணையில் தலையணைக்கு உரையெல்லாம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான உரை. ஓகே. அடுத்து கரை அப்படின்றது காகம் கரையும் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கரைக்கும் சொல்லலாம். அடுத்து கரையோரம், அதாவது ஆறு இருக்கு இல்லையா, ஆற்றோடைய அந்த கரை பகுதியெலாம் கரைன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கரை இதை வந்து குறிக்குது. இந்த கரையை பொறுத்த வரைக்கும் அழுக்கு. ஓகேவா? அழுக்கை குறிக்கக்கூடியது. அடுத்து கூரிய அப்படின்றது கூர்மை வந்து குறிக்குது. இந்த கூரிய அப்படின்றது சொல்லிய. ஓகேவா? இந்த கூரை அப்படின்றது வீட்டோடைய கூரை. இந்த கூரை வந்து பார்த்தீங்கன்னா புதிய ஆடை. இது வந்து நம்ம நியூ புக்லேயே வந்து பார்த்துருந்தோம். அடுத்து பறவை அப்படின்னா கடல். இந்த பறவை அப்படின்னா பறக்கக்கூடிய பறவை வந்து இந்த பறவை சொல்லுவோம். இந்த பறவை வந்து கடல் வந்து குறிக்குது. அடுத்து இறங்கு அப்படின்னா மனமுருகு அப்படின்னு அர்த்தம். இந்த இறங்கு அப்படின்னா கீழே இறங்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்து எரிதல் அப்படின்னா தீயை வந்து குறிக்குது. எரிதல் அப்படின்னா வீசுதல், எரிதல் அப்படின்னா வீசுறது, த்ரோ பண்ணுறது. இந்த எரிதல் அப்படின்னா தீ. ஓகேவா? அடுத்து இறை அப்படின்னா உணவு. இந்த இறைனா கடவுள், இறைவன் அப்படின்னு சொல்லக்கூடிய கடவுள். இந்த இறை அப்படின்னா உணவு. ஓகேவா? அடுத்து ந ந ந நான் பொறுத்த வரைக்கும் மனம் அப்படின்னா நறுமணம். இந்த மனம் வந்து பார்த்தோம்னா உள்ளம், மனசு. இந்த மனம் அப்படிங்கிறது நறுமணத்தை வந்து குறிக்கிறது. பனி அப்படின்னா வேலை அப்படின்னு அர்த்தம். இந்த பனி வந்து பார்த்தீங்கன்னா குளிர். ஓகேவா? இது நியூ புக்கில் வந்து இருக்கும். ஆணி அப்படின்றது இரும்பு. இந்த ஆணி மாதம், ஆணி மாதம் சித்திரை வைகாசி மாதிரி இது ஒரு ஆணி அப்படின்றது ஒரு மாதம். இந்த ஆணி மூணு சுழினி வந்து பார்த்தீங்கன்னா இரும்பு அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அடுத்து ல டிஃப்ரென்ஸு, அலை அப்படின்றது கடல் அலை வந்து குறிக்குது. இந்த அலை வந்து பார்த்தீங்கன்னா கூப்பிடுறது, அழைக்கிறது. இந்த அலை வந்து பார்த்தோன்னா குகை, அலைனா குகை, புற்று அப்படின்ற பொருள் தருது. ஓகே. அடுத்து இலை அப்படின்றது இது தாவர இலையை வந்து குறிக்கிறது. இந்த இலையை பொறுத்த வரைக்கும் நூல் இலை. இந்த இலையை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தோன்னா இழைச்சி போடுறது. இதெல்லாம் நம்ம நியூ புக்லேயே பார்த்துருந்தோம். ஓகேவா? நிறைய பொருள் வந்து இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் நம்ம ஒன்று ஒன்று ஒரு ஒரு பொருள் தான் பார்க்குறோம். ஓகேவா? நல்லா டீட்டெயிலாக பார்த்தோம். நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணீங்க அப்படின்னாலே ஒவ்வொரு வார்த்தைக்கும் அவ்வளோ பொருள் வந்து இருக்கும். ஓகேவா? அடுத்து வந்து பார்த்தோம்னா உலை. உலை அப்படின்றது அடுப்பில் உலை உலை வைக்கிறது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்களே, அந்த உலை. ஓகேவா?
அடுத்து இந்த உழை அப்படின்றது உழைத்தல், உழைக்கிறவங்க, உழைப்பாளி உழைப்பாங்க இல்லையா, அந்த உழை. இந்த உழை அப்படின்றது சேறு அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? அடுத்து கலை அப்படின்றது ஆண் மான். ஓகேவா? வித்தை, வித்தைக்காரன். ஓகேவா? கலைஞன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த கலை. அது மாதிரி ஆண்மானையும் இந்த கலை தான் வந்து குறிக்குது. அடுத்து கலை அப்படின்றது மூங்கில் அப்படின்னு அர்த்தம். மூங்கில், கரும்பு இதெல்லாம் வந்து கலைன்னு சொல்லுவோம். அடுத்து இந்த கலை அப்படின்னு சொல்ல சொல்கிறது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீக்குது, களை, களையை வந்து நீக்கிடுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா, களை பறித்தல் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு இதுதான் இந்த கலை. அடுத்து அழகு அப்படின்றது எண் மதிப்பு, எண் என்னுடைய மதிப்பு அப்படிங்கிறது அழகு குறிப்போம் இல்லையா, அந்த அழகு. அடுத்து இந்த அழகு அப்படின்றது ஈர்ப்பு. ஓகேவா? பியூட்டிஃபுல் அப்படின்னு சொல்லக்கூடிய அழகு. அடுத்து இந்த அழகு அப்படின்றது சேவக்கோழி. ஓகேவா? அந்த அழகு. ஓகே. அடுத்து வாள் அப்படின்றது விலங்கோட வாள், அதாவது குரங்கு வாள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வாள் இது. அடுத்து வாள் அப்படின்றது வாழ்க்கை, அந்த வாள் இது. இந்த வாள் அப்படின்றது வாள், அதாவது ராஜாக்கள்லாம் வச்சுருப்பாங்க இல்லையா வாள், அந்த வாளை குறிக்கக்கூடியது. தாள் பொறுத்த வரைக்கும் தாளாட்டுதல் அப்படின்றது நாக்கு, அதையும் குறிக்கக்கூடியது. இந்த தாள் அப்படின்றது பணிவு, தாழ்மையாக ப பேசுறது. ஓகேவா? அந்த பணிவு. இந்த தாள் அப்படின்றது காகிதத்தாள். ஓகேவா? பேப்பர். அடுத்து இந்த ஆள் பொறுத்த வரைக்கும் ஆலமரத்தை குறிக்குது. இந்த ஆள் பொறுத்த வரைக்கும் மூழ்கு, ஆழ்ந்த, ஆழ்ந்த அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, மூழ்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்து இந்த ஆள் அப்படின்றது ஒரு நபரை வந்து குறிக்கிறது, ஆளுமை அப்படின்ற அந்த ஆளுமை, ஆளுதல், நபர். ஓகேவா? அதை குறிக்கக்கூடியது. ஓகே. இதோட வந்து பார்த்தோம்னா நைன்த்து ஓல்டு புக் வந்து முடிஞ்சிருச்சு. ஓகேவா? அது தண்ணியில் சிக்ஸ்த்து நியூ புக்கில் இதே மாதிரி மொழித்திறன் பயிற்சி வந்து இருக்கும், அதை ஒரு நிமிஷம் பார்த்துடலாம் இருங்க. அடுத்து சிரம் அப்படின்றது எதை குறிக்கிறது அப்படின்னா தலையை வந்து குறிக்கும். எந்த தலை அப்படின்னா இந்த தலை. ஓகேவா? சிரம் அப்படின்றது நம்மளுடைய தலை இருக்கு இல்லையா, அது. ஓகே. இலைக்கு வேறு பெயர். இலையை வந்து என்ன சொல்லுவாங்க, தலைன்னு சொல்லுவாங்க. எந்த இலை வந்து வரும் அப்படின்னு பார்த்தோன்னா இதுதான் வரும், சிறப்பு இலை. ஓகே. அடுத்து வண்டி இழுப்பது. ச வண்டியை வந்து இழுப்பது எது? காளை, காளை மாடு. இந்த காளை தான் வந்து வரும். ஓகேவா? இது வந்து காளை அப்படின்றது மார்னிங், அந்த காளை வந்து குறிக்குது. கடலுக்கு வேறு பெயர் என்ன? பறவை. இந்த பறவை இப்போ தான் பார்த்துருந்தோம். இந்த பறவை வந்து பறக்கக்கூடிய பறவை. ஓகேவா? அடுத்து பறவை வானில் பறந்தது அப்படின்னு வரும். எந்த பறந்தது வந்து வரும்? இந்த பறந்தது வந்து வரும். பறவைக்கு வர ரே தான் வரும். ஓகேவா? அடுத்து கதவை மெல்ல திறந்தான். எந்த ரே வந்து வரும்? இந்த ரே தான் வரும். ஓகேவா? பூ மனம் வீசும். பூ வந்து வாசம், வாசம் அப்படின்னு சொல்லக்கூடியது எந்த ந அப்படின்னா மூணு சுழின. இந்த மனம் அப்படின்றது மனசு. ஓகேவா? இந்த மனம் தான் வந்து பார்த்தீங்கன்னா மூணு சுழினா தான் கரெக்டு. ஓகேவா?
அதாவது டன்னகரம் தான் கரெக்டு. புலியின் கண் சிவந்தது, கண்ணுக்கு எந்த ந வரும் வந்து வரும் டன்னகரம் அப்படின்ற க இன் இந்த மூணு சொல்லி ந தான் வரும். ஓகேவா? குழந்தைகள் பந்து விளையாடினர், பந்துக்கு இந்த இந்த தான் வந்து வரும். ஓகேவா? பந்து அப்படின்னு வராது, இதுதான் கரெக்டு. ஓகேவா? அடுத்து வீட்டு வாசலில் டேஷ் போட்டனர், கோலம் போட்டனர். ஓகேவா? கோலமுக்கு எந்த ல வந்து வரும்? இந்த ல வந்து வரும். ஓகேவா? ஓகே, இதோட வந்து பார்த்தோம்னா ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய எல்லா மயங்கொலி சொற்களையும் நம்ம பார்த்தாச்சு. இந்த எக்ஸாம்பிள்ஸ் தான் வந்து பார்த்தோன்னா டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்ஸில் வந்து கேட்பாங்க. ஓகேவா? இது அணியில் வேறு எதுவும் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்றது ரொம்பவே கம்மி தான். இதை நம்ம நல்லா படிச்சுக்கிட்டாலே போதும். ஓகேவா? இது மாதிரி வந்து பார்த்தோன்னா சிலபஸில் கவர் ஆகக்கூடிய ஒவ்வொரு தலைப்பையும் எடுத்து அது ஸ்கூல் புக்கில் எங்கெங்கெல்லாம் இருக்குது, அது அணியில் கவர்மெண்ட் மெட்டீரியல் எதுவும் இருந்துச்சு அப்படின்னா அதையும் நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? இது போல் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா?